அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழில் இயல் இரண்டில் காணி நிலம் அப்படின்ற லெசனில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த நுழையும் முன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் பாருங்கள், வீடு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று பாரதியார் கற்பனை செய்கிறார். அதாவது இந்த பாடல் மொத்தத்துலையும் வீடு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று பாரதியார் கற்பனை செய்கிறார்னு கொடுத்துருக்காங்க. இயற்கையை பல வகையிலும் போற்றிலும் போற்றிடும் பாரதியின் கனவு இல்லத்தை கனவு இல்லத்தை பற்றி அறிவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாடல் ஒரு தடவை நீங்கள் வாசிச்சுக்கோங்க. நான் பாடலின் பொருள் மட்டும் வாசிக்கிறேன். சொல்லும் பொருளும்ல காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல். இந்த நிலத்தை அளக்கிறத குறிக்கும் சொல். ஒரு காணி அப்படின்னா அந்த காலத்தில் அந்த அளவை அளவு பெயரில் இருந்த ஒரு சொல் இது. மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள். கல் கல் முடியுது பாருங்க. மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் அப்படின்னா உள்ளம். சித்தம் தெளிந்திட வேண்டும், அதாவது உள்ளம் தெளிந்திட வேண்டும் அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. பாடலின் பொருள் என்னன்னா, காணி அளவு நிலம் வேண்டும், அங்கு ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும், அழகான தூண்களையும் தூய நிறமுடைய மாடங்களையும் அது கொண்டிருக்க வேண்டும், நல்ல நீரை உடைய கிணறும் அங்கே இருக்க வேண்டும், இளநீரும் கீற்றும் தரும் தென்னை மரங்கள் வேண்டும். அதாவது இளநீரும் கீற்றும் தரும் எந்த மரங்கள் வேண்டும் என பாரதி குறிப்பிட்டுள்ளார்னு கேட்டால் தென்னை மரங்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கே முத்து போன்ற நிலவொளி வீச வேண்டும், காதுக்கு இனிய குயிலின் குரலோசை கேட்க வேண்டும், உள்ளம் மகிழுமாறு இளந்தென்றல் தவழ வேண்டும் அப்படின்னு தன்னுடைய கனவு இல்லம் எப்படி இருக்கணும்னு பாரதியார் சொல்லியிருக்காரு. இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். அடுத்ததாக இவரது இயற்பெயர் சுப்பிரமணியன். இயற்பெயர் என்னதுன்னா சுப்பிரமணியன். இளமையிலேயே சிறப்பாக பாடும் சிறப்பாக கவி பாடும் திறம் பெற்றவர். எட்டயபுர மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டார். யாரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி பாரதியார் சிறப்பிக்கப்பட்டார்னு கேட்டால் எட்டயபுர மன்னர். இதில் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் என்னென்னா, இந்த எட்டயபுர மன்னரால் பாரதி சிறப்பிக்கப்படும் போது இவருடைய வயசு என்ன அப்படின்னு தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது நைன்த்து புக்கில் இருக்கும் ஒரு லெசனில். நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகும். இது உங்களுக்கு ஒரு கொஸ்டின். இதோட நம்ம ரிலேட் பண்ணி ரிலேட் பண்ணி அடுத்து படிக்க படிக்க நமக்கு அடுத்து அந்த லெசனை பார்க்குறப்போ அது புதுசாக தெரியாது. அதுக்கு தான் சொல்கிறேன். தம் கவிதைகளின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். மண்ணுரிமைக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் பாடியவர். அதாவது இருபதாம் நூற்றாண்டுனா நம்ம நம்ம இப்போ வந்து இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் இருக்கோம். அதுக்கு முந்தின நூற்றாண்டில் மண்ணுரிமையும் பெண்ணுரிமையும் தேவைப்பட வேண்டிய ஒன்றாக இருந்திருக்கு. அதனால் மண்ணுரிமைக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் பாடியவர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நூற்றாண்டோட ரிலேட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். இதுக்கு ஷார்ட்கட் என்னென்னா, அந்த முண்டாசு கட்டியிருக்கார்ல, முண்டாசு கட்டிக்கிட்டு பாஞ்சாலி அப்படின்றவங்க முன்னாடி சபதம் எடுத்துக்கிட்டு ரெண்டு பாட்டு பாடியிருக்காரு. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க. முண்டாசு கட்டிக்கிட்டு ஒரு சபதம் எடுத்திருக்காரு. யார் முன்னாடினா பாஞ்சாலி முன்னாடி. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு ரெண்டு பாட்டு பாடுறதுக்காண்டி சபதம் எடுத்திருக்காரு. இப்போ ஞாபகப்படுத்தி பாருங்கள். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெறும் இப்பாடல் இடம்பெற்றுள்ளதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலே கொடுத்துருக்க இந்த பாடல் வந்து பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து அப்படியே ஒன் வேர்டு பார்த்துருவோம். கிணறு என்பதை குறிக்கும் சொல் வந்து கேணி. சித்தம் என்பதன் பொருள் வந்து உள்ளம்.
அடுத்ததாக மாடங்கள் என்பதன் பொருள் வந்து மாளிகையின் அடுக்குகள். நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தின் இடையே என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வந்து நிலத்தின் கூட்டல் இடையே. முத்துச்சுடர் என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது முத்துக்கூட்டல் சுடர் என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது முத்துச்சுடர். நிலா கூட்டல் ஒளி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து நிலா ஒளி. அடுத்ததாக பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். முத்து சுடர் போல் என்னது வேணும்னு கேட்டிருந்தார் பாரதியார் வந்து நிலா ஒளி. தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட தென்றல். இதுக்கு வந்து அந்த பாடலின் பொருளில் இருக்கும் பாருங்கள். தூய நிறமுடைய மாடங்களை இது கொண்டிருக்க வேண்டும். அங்கே முத்து போன்ற நிலா ஒளி வீச வேண்டும். காதுக்கினே குயிலின் குரலோசை கேட்க வேண்டும். உள்ள மகிழுமாறு இளம் தென்றல் தவள வேண்டும். இதை வச்சு அந்த பொறுத்துக்க நம்ம மேட்ச் பண்ணிடலாம். ஸோ இந்த லெசன் முடிஞ்சு. இதுக்கு அந்த பாடலுக்கு இது அவர் எழுதிய நூல்களுக்கு மட்டும் ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். மீதியெல்லாம் கொஞ்சம் நீங்கள் மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாமே ஷார்ட்கட் வச்சு படித்தோம்னா அடுத்தடுத்த லெசன்ஸ் வரப்போ ரொம்ப குழப்ப ஆரம்பிச்சிடும். ஒன்று ரெண்டு மனப்பாடம் பண்ணிக்க, கஷ்டமாக இருக்கிறது மட்டும் நான் ஷார்ட்கட் சொல்லிடுறேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ அடுத்து மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.